இப்போ நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தார் ரோட் பேஸ், தனி போரு, தனி சர்வீஸு. அதே மாதிரி நம்ம பொள்ளாச்சி டு திண்டுக்கல் ரோட்டுக்கும் பைபாஸுக்கும் பக்கத்துலேயும் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் கரெக்டாக நம்ம பெதப்பம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து பொள்ளாச்சியிலிருந்து நம்ம தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டி இருக்குது. அந்த பெதப்பம்பட்டி ஏரியாவில் கரெக்டாக பெதப்பம்பட்டியிலிருந்து நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ் ரோட்லேருந்து நீங்கள் ஒரு மூணுலேருந்து மூன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். ஊரும் பக்கத்துலேயே இருக்கும், சின்ன ஊரும் பக்கத்துலேயே இருக்குது. பூமிக்கு வந்து தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி போர் வந்துடுது, தனி சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் வந்து ஃபைவ் ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. கரெக்டாக ஜலமூலையில் இந்த ரிங் தொட்டி கட்டி தண்ணி ஃபில் பண்ணி தோட்டம் ஃபுல்லாக பாய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஆல்ரெடி இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து ஏக்கருக்கு இவங்க பாய்ச்சிட்டு இருக்காங்க. நம்ம தனிப்பட்ட முறையில் இந்த தோட்டம் ரெண்டே முக்கால் ஏக்கர் நீங்கள் வாங்கும்போது நம்மளுக்கு எல்லாமே செப்பரேட்டாக தனிப்பட்ட முறையில் வந்துடும். தோட்டமும் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. அந்த நல்லா தார் ரோட் பேஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு அடி ரொம்பவே அருமையாக கிடச்சிருக்கு. நம்ம போக்குவரத்துக்கு ரொம்பவே ஈஸியானது. ஏன்னா நம்ம பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்லேருந்து வந்தீங்கனாலும் ஈஸியாக வந்துடலாம். அதே மாதிரி பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸும் பக்கமாக இருக்குது. உங்களுக்கு பைபாஸுங்கும் போது டிராஃபிக் எல்லாம் எதுவும் இருக்காது, ஈஸியாக வந்துடலாம். மொத்தமாக இந்த ரெண்டே முக்கால் ஏக்கரில் ஒரு நூ ஒரு ஒன்றரை ஏக்கர் கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு இருபது வயசு கீழே இருக்கிற மரங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி எல்லா மரங்களும் இருக்கும். பேலன்ஸ் இருக்கிற மரங்கள் லாஸ்ட்டில் தெரியிற மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் ஈல்டுக்கு வந்த மரங்கள். இப்போ நல்லா காப்புலும் வச்சுருக்காங்க. மெயினாக வந்து நம்ம பொள்ளாச்சி ஏரியா தேங்காய் மாதிரி நல்லா அவுட்டனும் நல்லா அவுட்டன் கிடைக்கக்கூடிய மரங்கள். நம்ம இடத்துலேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட அந்த அக்ரி காலேஜ் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இப்போ அக்ரி வந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி வந்து இப்போ கட்டிட்டு இருக்காங்க. அதுக்கும் பக்கமாக அமைஞ்சிருக்கு. மெயினாக பெதப்பம்பட்டி ஏரியாவும் நல்ல ரேட்டில் க்ரோத் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்களுக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இல்லை நம்ம அழகாக ஒரு இடம் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு நம்ம தனிப்பட்ட முறையில் சொந்தமாக வச்சுக்கிறவங்களுக்கு எல்லா சௌகரியத்தோட வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான தோப்பு இது. இந்த மரங்கள்லாம் பாருங்கள், இப்போல்லாம் ஈல்டுக்கு வந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய மரங்கள். இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை அறுபது லட்சம் ரூபா இவங்க கேட்கும் விலை. நீங்கள் தோட்டத்தை நேரில் விசிட் பண்ணுங்கள். தோட்டம் ஏரியா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதில் இருந்தும் அனுசரித்து பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.